Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. தாரா மாட்டுக்கும் செல்ல வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பூங்குன்றனும் டேவிடும் விசாரித்ததை வந்து தாரா மாட்டை கண்டிப்பாக சொல்லணும்னு சொல்லிட்டு சாஸ்திரி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னது திடீர்னு சாஸ்திரி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க தாரா. நம்ம சங்கரபாணி வந்து தாரா ரூமுக்கு வந்து வராங்க. என்ன சிஸ்டர் இவ்வளோ நேரம் பிரைட்டாக இருந்தீங்க, யார் ஃபோனில் வந்து பண்ணுறா, மார்க்கா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஏன்டா நீ வேற காமெடி பண்ணிகிட்டு இருக்க சாஸ்திரி. அப்போனா சாஸ்திரி ஃபோன் பண்ணுறாருன்னா விஷயம் வந்து இல்லாமல் இருக்காது, ஏதாவது ஃபோன் பண்ணுங்க பிரச்சனையாயிட போகுது அப்படின்னு சொல்லும்போது இப்போ யாரா பிரச்சனை பண்ணுறதுக்கு இருக்கான்னு சொல்லி ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க தாரா. என்னம்மா ஃபோன் எடுக்க இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம் தான் ஃபோன் அடித்தேன் சாஸ்திரி வந்து பேசுகிறப்ப, என்ன சாஸ்திரி உங்கள் குரலில் வந்து பாட்டமாக இருக்கே, ஏதாவது பிரச்சனையான்னு தாரா வந்து கேட்குறாங்க. ஆமாம்மா, ரெண்டு பேர் வந்து மாறி சம்மந்தப்பட்ட விஷயத்தை எல்லாத்தையும் வந்து என்கிட்ட கேட்டாங்க, தேவி அம்மாவை பற்றியெல்லாம். என்ன சாஸ்திரி நீங்கள் சொன்னீங்க, அவங்க பேர் என்ன, அவங்க எதுக்கு ரெண்டு பேர் விசாரிக்கணும்? இல்லைம்மா யாரோ வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பூங்குன்றன் வேலை டேவிட் வந்து விசாரிச்சது எல்லாத்தையும் வந்து தெள்ள தெளிவாக சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ, அப்போனா சூர்யா மாப்பிள்ள தான் இது மாதிரிலாம் செய்ய சொல்லியிருக்காங்கன்னு சங்கரபாணி வந்து புரிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல. நீங்கள் எந்த விஷயத்தையும் சொல்லிடாதீங்க, சொன்னீங்கன்னா பிரச்சனையாயிடும் பிரச்சனையாயிடும்னே தாரா வந்து பயமுறுத்துறாங்க. சரிம்மா நான் தான் உங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேனே, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நான் எப்படி உங்களை மீறி வந்து சொல்லுவேன், எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. சிஸ்டர் சாஸ்திரி இது மாதிரி யோசிக்கிறாங்கன்னா கூடிய சீக்கிரம் நமக்கு பிரச்சனை வரப்போகுது. சாஸ்திரி என்றைக்கா இருந்தாலும் உளறிடுவாப்புல. இன்னொன்று அவங்களாம் வந்து சூப்பராக வந்து விசாரிப்பாங்க, சாஸ்திரி போய் தான் சொல்லியிருக்காங்கங்கிற விஷயத்தெல்லாம் அவங்க வந்து நோட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஓகே என்ன பண்ணுறது, கூடிய சீக்கிரம் நம்ம எது எதெல்லாம் யோசிச்சு வச்சுருக்கோமோ அதையெல்லாம் பூங்குன்றன் விசாரிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து ரீச் பண்ணிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சிஸ்டர் அதுக்கான முயற்சி வந்து நம்ம பண்ணுவோங்கிற மாதிரி தாராவும் வந்து சொல்லிவிட்டு அப்படியே வெளியில் வந்து வராங்க. மாரி வந்து அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்து போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு அப்படியே வராங்க. பட்டுப்புடையில் தான் வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம மாரி. எல்லோரும் வந்து சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. சூர்யா கார் வந்து மாசாக வந்து இறங்குது. ஏதோ ட்ரெஸ் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. சூர்யா வந்து வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. மாரி ரெடி ஆகிட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மாரி எப்போ பார்த்தாலும் வந்து இது மாதிரியே வந்து இருக்கியே, உன்னை வித்தியாசமாக வந்து வேற ஒரு ட்ரெஸ் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். சரி ஹஸ்பண்ட் சார் நீங்கள் ரெடி ஆகிட்டு வாங்க, புது ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தீங்களா, போட்டுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சூர்யா கிட்ட நான் வாங்கிட்டு வந்தது எனக்கு இல்லை உனக்கு தான் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ட்ரெஸ் இருக்குது ஹஸ்பண்டு சார், இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் போட்டு எனக்கு பழக்கமே இல்லையே, என்னம்மா சூர்யா சொல்லிக்கிட்டு இருக்காப்புல, நீ எதுவும் கேட்க மாட்டியான்னு அந்த இடத்துல ஹாசினியும் ஒரு பக்கம் ஸ்ரீஜாவும் வந்து பேசுகிறாங்க. உடனே தாரா வந்து யோசிக்கிறாங்க, சிஸ்டர் பார்த்தீங்களா சிஸ்டர், இவ இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் வந்து போட்டுக்கிட்டா என்னத்துக்கு ஆகிறது, அப்புறம் இவ வெளிநாட்டிலேருந்து சூர்யாவுக்கு வந்து மேட்சிங்காக வந்த தேவதம் போல் ஆகிட மாட்டாளா அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. சரிப்பா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, சூர்யா நீங்கள் போய் ரெடி ஆகுங்க, மாரியை ரெடி பண்ணுற வேண்டியது பொறுப்பு அப்படின்னு ஹாசினியும் ஸ்ரீஜாவும் சொல்லிடுறாங்க.
மாரியை கூட்டிகிட்டு குடுக்குன்னு மாடிக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு அப்படியே வந்து அந்த காஸ்டியூம்லாம் வந்து சேஞ்ச் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல மாரி ரொம்ப அழகாக இருந்தாங்கன்னே சொல்லலாம். இந்த ட்ரெஸ்ஸில் சூர்யா வந்து ரெடி ஆகிட்டு கோட் சூட்டோட மாசா வந்து நிற்கிறாங்க. மாரி எங்கப்பா இன்னமும் காணோம், இந்த மாதிரி ட்ரெஸ்லலாம் வந்து மாரியை பார்க்கணுன்னு எனக்கும் ஆசையாக இருக்குது. முத முதல்ல வந்து நான் மாரியை பார்த்தது என்னால் நம்ப முடியல. மாரியை வந்து என்டையராக நீங்கள் மாற்ற போகிறீங்க, நான் ரொம்ப ஆர்வமாக வந்து காத்துக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி தான் அவங்க அம்மா பார்வதி வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப அப்படியே கீழே வந்து மாசா வந்து சோலோவாக வந்து இறங்குறாங்க. நம்ம மாரி ஒன்றை வந்து சூர்யா வந்து பார்த்தோன்னே அப்படியே அதிசயமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. சிஸ்டர், மாரிக்கு வந்த வாழ்வை பார்த்தீங்களா, அவள் எப்படி மாறிட்டா, வெளிநாட்டிலேருந்து வந்த தேவதை போல் இருக்காளே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க தாராவும் சங்கரபாணியும். என்ன பண்ணுறது, எனக்கும் இந்த வீட்டில் நடக்கிறதெல்லாம் பார்த்தா ஒன்று கூட பிடித்தம் இல்லை. நம்ம ஏதாவது சொன்னால் ஆஸ்னியும் ஸ்ரீஜா வந்து மல்லு கட்டுவாங்க, அமைதியாக இருக்கிறது தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு அப்படியே கீழே வந்து குடுக்குன்னு இறங்கி வந்து நிற்கிறாங்க. அப்பன்னு பார்த்து, நீ இந்த ட்ரெஸ்ஸில் ரொம்ப அழகாக இருக்க மாதிரி, உனக்குன்னு வந்து செட் ஆகாதுன்னு சொன்னியே, உனக்குன்னு தான் இந்த ட்ரெஸ் வந்து பொருத்தமாக அம்சமாக இருக்குது, உனக்கு எந்த ட்ரெஸ் போட்டாலும் அழகாக தான் இருப்ப மாதிரி, நீ ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் ரொம்ப சூப்பராக இருந்த, இந்த ட்ரெஸ்ஸில் அதை விட ரொம்ப அழகாக இருக்கங்கிற மாதிரி எல்லாரும் வந்து கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம மாரியை பார்த்து எனக்கு வெக்க வெக்கமாக வருது அப்படின்னு சொல்லும்போது, சரி அவார்டு ஃபங்க்ஷனில் வந்து நடக்கிறது எல்லாம் ஃபோட்டோ எடுத்துட்டு வாப்பா, நான் பார்க்கணுன்னு பார்வதி வந்து சொன்னோன்னே, சரிம்மா நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வா மாரி போகலான்னு அந்த இடத்துல மாரியை கூட்டிகிட்டு காரில் வந்து ஏறுறாங்க. சூர்யாவும் மாரி மட்டும்தான் அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் கிராண்டாக வந்து ஃபங்க்ஷனுக்கு தேவையானது எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே எங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து காரை வந்து ஹோட்டலில் நிப்பாட்டிட்டு அந்த 5 ஸ்டார் ஹோட்டலுக்குள்ளே மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப சூர்யாவும் மாரியும் லாபியில் வந்து நிற்க வச்சு யார் இவங்கன்னு கேட்குறாங்க. இவங்க தான் மாரி, இவங்களுக்கு தான் நீங்கள் அவார்ட் கொடுக்க போகிறீங்க அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம், உங்களை பற்றி இருக்கிறது எல்லாத்தையும் நாங்கள் ஆர்டிக்கலில் படித்தோம், எங்களுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு மேடம், நீங்கள் அவ்வளோ சாதிச்சு காட்டியிருக்கீங்க அப்படின்னு ஆனந்தமாக பேரானந்தமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சுற்றி இருக்கிறவங்களாம் உள்ளே போய் சேரில் வந்து உட்காருங்க மேடம்னோட அப்படியே உள்ளே போய் ரவுண்ட் சேரில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ராகேஷ்னு ஒருத்தர் வந்து இருக்காங்க. அவங்க தான் இது எல்லாத்துக்குமே எட்டு போல இருக்குது. அவங்களுக்கு செம்மையாக வந்து பில்டப் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கொடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப அப்படியே வந்து Suriya Maari பக்கத்தில் உட்காடுறாங்க. சார் உங்களை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், யார் இவருங்கிற மாதிரி சொன்னோன்னே இவர் பேர் தான் ராகேஷுங்கிற மாதிரி மாரிக்கு வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. நம்ம சூர்யா ஆரம்ப காலத்தில் உங்கள் அம்மா உங்கள் கம்பெனி வந்து ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு கம்பெனி எவ்வளோ தூரம் வந்து வளர்ந்துச்சுங்கிற விஷயம் நான் சொன்னால் அது மிகையாக இருக்காது. ஏன்னா அந்த வேகத்தில் வந்து உங்கள் அம்மா கம்பெனியை வந்து எல்லா இடத்துலையும் ரீச் பண்ணாங்க. இப்போ அதே கம்பெனியை உங்கள் மனைவி கிட்ட நீங்கள் கொடுத்துருக்கீங்க. நீங்கள் கூட சூப்பராக தான் ரன் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ உங்கள் கம்பெனியை நல்ல விதமாக வந்து வெளிநாட்டு ஆர்டர்லாம் முடிச்சு கொடுத்து இப்போ அவார்டு வாங்குகிற அளவுக்கு மாறியும் வந்திருக்காங்க. நீங்கள் அதிர்ஷ்டசாலி தான் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து மாரிக்கும் தேவி அம்மாக்கும் புகழாரம் பேசிட்டு, இருப்பினும் வந்து இதெல்லாம் தேவையில்லாதது, இவங்களுக்கெல்லாம் எதுக்கு வீட்டை தாண்டி வெளியே வராங்கன்னு சொல்லி அந்த இடத்துல அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இது நம்ம சூர்யாவுக்கும் மாரிக்கும் சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. ஏன் சார் உங்களோட எண்ணம் இப்படி இருக்குது, இது தப்பாச்சே. ஏன் சூர்யா அவங்கெல்லாம் அங்கேயே இருந்திருந்தா நம்மலாம் எவ்வளோ நிம்மதியாக இருந்திருப்போம், அதை விட்டுட்டு அப்படி இப்படிங்கிறாங்க. திருப்பியும் சார் நீங்கள் பேசுகிறதெல்லாம் ரொம்ப தப்பு, நான் இப்போ ஆர்கியூமெண்ட் பண்ண வரல, என்னோடய விஷயத்த நான் வந்து எப்போதும் இப்படி தான், நான் இப்படி தான் யோசிப்பேன், ஆனால் நீங்கள் என்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ண விரும்பாதீங்க. எனிவே உங்கள் ஒய்ஃப் வந்து சபையில் 4 பேர் பார்க்குற அளவுக்கு அவார்டு வாங்குறாங்க, முதல்ல ஆல் the best, அந்த என்ஜாய்மெண்ட்டோடு இருப்பீங்க, நம்மக்கிட்ட வந்து ஏன் பேசிக்கிட்டு சண்டை சச்சரவுன்னு வரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கை கொடுக்குறாங்க. சார் உங்ககிட்ட ஒரு சின்னதாக வந்து இன்டர்வியூ வந்து எடுக்கணுங்கிற மாதிரி 4-5 பேர் வந்து ராகேஷ் கிட்ட பேசினோன்னே சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா எனக்கு வேலை இருக்குது நாங்கள் போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னோன்னே அப்படியே குடுகுடுன்னு போகிறாங்க. ஏன் ஹஸ்பண்ட் சார் இவங்க இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, என்ன பண்ணுறது, ஒவ்வொரு ஆள் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப வந்து அம்சமாக அழகாக இருப்பாங்க, ஆனால் அவங்களோட எண்ணமும் செயலும் எப்படி இருக்குது பார்த்தியா, என்ன பண்ணுறது இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ ஜெயிக்கணும் மாதிரி, இது மாதிரி யாரும் சொன்னதை கேட்டுட்டு உன்னோட அடுத்த கட்ட யோசிக்கிற பாதையை நிப்பாட்டிடக்கூடாது, இவங்களையும் தாண்டி வந்து நீ போகணும், போய் இதை விட ஏகப்பட்ட அச்சீவ்மெண்ட்லாம் வந்து சாதனையெல்லாம் படைச்சி அவார்ட்லாம் வாங்கி குவியணும், அதுதான் என்னோட ஆசை, நம்ம தேவி அம்மாவோட ஆசையும் அதுதாங்கிற மாதிரி சூப்பராக அந்த இடத்துல வந்து நம்ம சூர்யா வந்து மாரியை விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. மாரி சந்தோஷப்படுறாங்க.